அந்த அமல்கள் தான் நாளை மறுமையிலே அந்த ஸிராத் என்ற பாலத்தை கடக்க வைக்கிறது என்பதை மனதிலே ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கின்ற பொழுது அமல்கள் ரீதியாக எடுத்து பார்ப்போமே ஆனால் நம்மிடத்தில் அமல்கள் ரொம்ப ரொம்ப பலகீனமான ஒரு நிலையிலே இருக்கிறது. கடமையான வணக்கத்திலே கூட நாம் தொய்வடைவர்களாக இருக்கிறோம். கடமையான வணக்கம், ஐந்து நேர தொழுகை எல்லாம் தொழ சொல்றான். அந்த தொழுகையில கூட ஒரு ஆர்வத்தோடு ஆசையோடு என்னுடைய இறைவனை பார்க்க போகிறேன், என்னுடைய ரப்பை வணங்க போகிறேன் என்கின்ற ஆர்வமோ ஆசையோ நம்முடைய தொழுகையில் இருக்குதா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அல்லாஹ் தொழுகை சொல்லிட்டான் அப்படிங்கிற கடமைக்காக வந்து தொழக்கூடிய நபர்கள் தான் பெரும்பாலும். அந்த தொழுகையினுடைய ருசியை உணர்ந்து, தொழுகையினுடைய சுவையை உணர்ந்து, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிற்கப் போகிறேனே என்கின்ற சிந்தனைகளோடு வந்து தொழக்கூடிய நபர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபர்கள். அப்ப கடமையிலேயே, கடமையான வணக்கங்களிலேயே எவ்வளவு தொய்வு ஏற்படுகிறது என்று சொன்னால், உபரியான அமல்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதுல ஆயிரத்துல ஒரு இடத்துல உபரியான அமல்கள் இருக்கும் என்கின்ற நிலைமையில் தான் பெரும்பான்மையான முஸ்லிம் சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஸிராத் என்ற அந்த பாலம் என்பது அதிலே பயணிக்கின்ற பொழுது ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் மூமின்களும் அந்த பயணத்தின் போது மேற்கொள்ளக்கூடிய சிரமங்கள் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு மூமினுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆழமாக பதிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை மறுமை நம்பிக்கை என்பது. யார் மறுமையை நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர் முஸ்லிம் கிடையாது. அந்த மறுமை நம்பிக்கையினுடைய ஒரு விஷயம், ஒரு அம்சம் தான் இந்த ஸிராத் என்ற பாலம். பெரும்பான்மையான மக்கள் நினைப்பாங்க சிராத்துல் முஸ்தகீம் அப்படிம்பாங்க. இந்த சிராத்துல் முஸ்தகீம் அப்படிங்கிறதுக்கும் அந்த ஸிராத் என்ற பாலத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. தொழுகையில நம்ம ஓதுவோம் சூரத்துல் ஃபாத்திஹாவில இதுதானே சிராத்துல் முஸ்தகீம், யாரெல்லாம் எங்களுக்கு நேரான பாதையை, நேரான வழியை காட்டு அல்லது நேரான பாதையில செலுத்து என்று ஒவ்வொரு தொழுகையினுடைய அல்ஹம்து சூறாவிலும் நம்ம சிரா இதுதானே சிராத்துல் முஸ்தகீம், சிராத்துல் முஸ்தகீம்ல என்னை செலுத்தி விடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வோம். இந்த பிரார்த்தனைக்கு அந்த பாலத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் ஒரு சம்பந்தம் உண்டு. உலகத்துல யாரு இந்த மாதிரி சிராத்துல் முஸ்தகீமோடு நேரான பாதையிலே நேரான வழியிலே இருக்கிறாரோ அவரால் மாத்திரம்தான் அந்த பாலத்தை கடக்க முடியும். அப்ப அந்த பாலத்தினுடைய பெயர் ஸிராத். ஸிராத் என்ற ஒரு பாலத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை அதை கடந்துதான் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும் என்ற ஒரு நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்பாடு செய்து வைப்பான்.
அந்த பாலம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? நம்முடைய கற்பனைகள்ல ஒரு பாலம் அப்படின்னு சொன்னா அது தொங்கு பாலம் அப்படின்னா நம்மளுடைய நினைவுக்கு வரும். ஒரு ஆற்றை கடப்பதற்கு ஒரு பாலத்தை அமைச்சிருப்பாங்க, அல்லது ஒரு வட்டை வடிவிலான ரவுண்டான ஒரு பாலம், இப்படிங்கிறது மாதிரி நம்முடைய கற்பனைகளிலே பல்வேறு விதமான தொங்கும் பாலம், இந்த மேம்பாலம், இந்த மாதிரியான சில யோசனைகள் வரும். அந்த பாலத்தினுடைய பிரம்மாண்டம், அதனுடைய சைஸ், அதனுடைய வடிவத்தை பத்தி எல்லாம் பெருமளவுக்கு ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். அந்த பாலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்து மறுமையில் எழுப்பப்படுவான்ல, சூர் ஊதப்பட்டு ஒட்டுமொத்த உலகமும் அழிக்கப்பட்டு இந்த பூமியை அல்லாஹ் வேறு ஒரு பூமியாக மாற்றி முதல் மனிதர்ல இருந்து இந்த உலகத்துல யார் கடைசியாக மரணிக்க போகிறாரோ அவர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனித சமூகங்களை எல்லாம் எழுப்பி கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய அந்த நாளிலே எல்லோரும் சேர்ந்து முதல் மனிதர்களிருந்து கடைசி மனிதர் வரைக்கும் எல்லோரும் திரண்டிருப்பார்கள். கேள்வி கணக்கு ஆரம்பமாகும். இந்த பாலத்தை கடப்பதற்கு முன்பாக இவ்வளவு விஷயங்கள் வந்து நடக்கும். உலகம் அழிக்கப்படும். உலகத்துல ஒரு புற்பூண்டு அல்லாஹ்வுடைய திருமுகத்தை தவிர வேறு எதுவுமே இந்த உலகத்துல இருக்காது. ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு நாளை மறுமையிலே கேள்வி கணக்குக்காக வேண்டி நிர்வாணிகளாக அங்கே இருக்கப்படுவார்கள். யாரும் யாரையும் அறிந்து கொள்ள முடியாத தன்னுடைய நிலை என்ன என்பதை அவர்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக, என்னுடைய நிலை என்னுடைய எனக்கு அல்லாஹ் என்ன தரப்போகிறான் என்பதை பயந்தவர்களாக எழுப்பப்படக்கூடிய அந்த நாளிலே கேள்வி கணக்கு துவங்கும். கேள்வி கணக்கு துவங்கியதற்கு பிறகு யார் குற்றவாளி, யார் நன்மை செய்தவர்கள், யார் பாவிகள், யார் அல்லாஹுவை உண்மையாக வணங்கியவர்கள் என்கின்ற இந்த நிலைகள் எல்லாம் கணக்கிடப்பட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குழு குழுவாக பிரிக்க உத்தரவிட்டு விடுவான். அப்ப ஏகத்துவத்தை மட்டும் ஏற்றுக்கொண்ட நபர்கள் ஒரு கூட்டமாக நிற்பார்கள், உபச்சாரம் செய்தவர்கள் ஒரு கூட்டமாக நிற்பார்கள், முனாஃபிக்குகள் ஒரு ஒரு கூட்டமாக நிற்பார்கள். இப்படி குழு குழுவாக பை வட்டி வட்டி வாங்கியவர்கள் ஒரு குழுவாக நிற்பார்கள். இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி கணக்கை முடித்ததற்கு பிறகு குழு குழுவாக கூட்டம் கூட்டமாக மனித சமூகத்தை அவர்களை பார்த்தாலே தெரிஞ்சிடலாம். அவங்க அந்த அந்த கூட்டத்தினுடைய அந்த நிலையை பார்த்து இவர்கள் இந்த காரியங்களை செய்தார்கள் என்பதை அடையாளப்படுத்திக் கொள்ளலாம்.
பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் அவனுக்கு நினைவுக்கு வந்ததிலிருந்து அவனுடைய மரண தருவாய் வரைக்கும் அவனுடைய கித்தாபுகள், அவனுடைய ஏடுகள், அதுல எந்த பொய்யும் இருக்காது. சிறிய பாவங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பாவங்களாக இருந்தாலும் சரி, சிறிய நன்மைகளாக இருந்தாலும் சரி, பெரிய நன்மைகளாக இருந்தாலும் சரி, ஒரு கடுகளவுக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை கூட விட்டு வைக்காத அந்த ஏட்டை, நம்முடைய வாழ்நாள் ரெக்கார்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய கைகளிலே கொடுப்பான். உன்னுடைய கிதாபு நீனே படி. இந்த நிகழ்வுகளுக்கு அப்பாற்பட்டு நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நம்முடைய அமல்கள் எவ்வளவு, எத்தனை தொழுகை தொழுதோம், எத்தனை நோன்புகள் நோற்றோம், எவ்வளவு தான தர்மங்கள் செய்தோம், எவ்வளவு நல்ல வார்த்தைகள் பேசினோம் இப்படின்னு சொல்லி நம்முடைய அமல்கள் எல்லாம் மீசான் தராசிலே எடை போடப்படும். யாருடைய நன்மை கனத்ததோ அவர் வெற்றி பெற்று விட்டார். யாருடைய நன்மையினுடைய எடை குறைந்ததோ அவர் தோல்வியை சந்தித்தார். அப்ப இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அப்பால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஸிராத் என்ற பாலத்தை, இப்ப கேள்வி கணக்கு கிதாபு எல்லாமே கொடுக்கப்பட்டு முடிஞ்சு. அடுத்த அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு சொன்னா அந்த பாலத்தை கடந்து நரகத்துக்கு போகணும், அது சொர்க்கத்துக்கு போகணும். அந்த பாலம் எதன் மீது அமைக்கப்படும் என்று சொன்னால் நரகத்தின் மீதுதான். நரகத்தின் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாலத்தை அமைப்பான். நரகம் என்றால் என்ன? நாம் நரகத்தினுடைய வேதனைகள், நரகத்திலே நிகழக்கூடிய சம்பவங்கள் எல்லாவற்றையும் கேள்விப்பட்டிருப்போம். அனைத்தையும் கேள்விப்பட்டிருந்தாலும் கூட நம்முடைய கற்பனைக்கு, நம்முடைய சிந்தனைக்கு நாம் என்ன நினைக்கிறோம்? நரகம்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு இடம், ஒரு இத்தனை இத்தனை ஸ்பேஸ் தான் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி நாம ஒரு கணக்கு போட்டிருக்கோம். ஆனால் நரகத்தினுடைய ஆழம், அகலம், நரகத்தினுடைய பிரம்மாண்டங்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இடங்கள்ல சொல்லக்கூடிய செய்தி நாம பார்க்கிறோம். ஒரு நரகத்தை எழுபதனாயிரம் சங்கிலிகளால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிணைக்கப்பட்டிருப்பான். அந்த எழுபதாயிரம் சங்கிலிகளில் ஒவ்வொரு சங்கிலிகளிலையும் எழுபதனாயிரம் வானவர்கள் அந்த நரகத்தை இழுத்து கொண்டு வருவார்கள் என்று ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். நரகம் எழுபதாயிரம் சங்கிலிகளால் கட்டப்பட்டிருக்கும். ஒவ்வொரு சங்கிலிகளிலேயும் எழுபதனாயிரம் வானவர்கள். ஒரு வானவருடைய பட பவர் என்ன? அல்லாஹ் எதை செய்ய சொல்கிறானோ அதை செய்வார்கள். மலையை பெயர்த்து கொண்டு வா என்று அல்லாஹ் உத்தரவிட்டால் வானவர் அதை செய்வார். நட்சத்திரங்களை பிடுங்கி கீழே வீசு என்று அல்லாஹ் உத்தரவிட்டால் அதை செய்வார். பாறைகளை உடைப்பதாக இருந்தாலும் சரி, மலைகளை சுக்குநூறாக உடைப்பதாக இருந்தாலும் சரி, அவ்வளவு பலம் பொருந்திய ஒரு வானவர். ஒரு வானவருக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல்.
நரகத்தை எழுபதனாயிரம் வானவர்கள், ஒரு சங்கிலியில எழுபதாயிரம், அப்ப எழுபது இன்ட்டு எழுபது, அப்ப இத்தனை வானவர்கள் சேர்ந்து கொண்டு அந்த நரகத்தை இழுத்து கொண்டு வருவார்களே ஆனால் அந்த நரகம் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். நாம் எவ்வளவுதான் கற்பனை செய்தாலும் நம்முடைய கற்பனைக்குள்ளே அது அடங்காது. அவ்வளவு பிரம்மாண்டமான அந்த நரகத்தை மலக்குமார்கள் இழுத்து கொண்டு வருவார்கள். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த நரகத்தினுடைய ஆழத்தை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது ஒரு அவையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சவுண்டு, ஒரு சத்தம் கேட்குது, தமான ஒரு சவுண்டு கேக்குது. நிறைய இடங்கள்ல, நிறைய ஜும்மா மேடைகள்ல, நிறைய பயான்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த சவுண்ட் என்ன யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, எழுபது வருடங்களுக்கு முன்பாக ஒருவர் நரகத்திலே கல்லை தூக்கி எறிந்தார். அந்த கல் இப்பொழுதுதான் நரகத்தினுடைய அடிப்பாகத்தை தொட்டது என்றால் அது எவ்வளவு பெரிய நரகத்தினுடைய ஆழம் என்பது எவ்வளவு ரொம்ப பெரிய ஒரு ஆழமாக இருக்கும். இந்த போனை இங்கிருந்து போட்டோம்னா ஒரு ரெண்டு செகண்ட்ல கீழே வந்துடும். ஒரு பத்து மாடி கட்டிடத்துல இருந்து போனை தூக்கி வீசணும்னு சொன்னா ஒரு பத்து செகண்ட் ஆகும். பிளைட்ல இருந்து இந்த போனை போறாங்க இங்க ஒரு பத்து நிமிஷம் ஆகும் கீழே வந்து சொல்றதுக்கு. இது மாதிரி நீங்க கணக்கு பண்ணிக்கங்க, எழுபது வருடங்களுக்கு முன்பாக போடப்பட்ட கல் எழுபது வருடங்களை கடந்துதான் நரகத்தினுடைய அடி பாகத்தை அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய ஆழம் எவ்வளவு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அதே போல நாளை மறுமையிலே குற்றவாளிகள், நரகவாசிகள் அவர்களுடைய உடல் பருமனை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது இந்த சோனைக்கும் இந்த தோல் புஜத்துக்கும் இடையிலே அவர்கள் பயணிக்கக்கூடிய ஆண்டு என்பது எழுபது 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 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இது சொன்னாங்க. அப்ப எழுபது ஆண்டுகள் பயணித்தால்தான் இந்த சோனையிலிருந்து இந்த தோல் புஜத்துக்கு வர முடியும். அப்ப ஒரு மனிதனுடைய அந்த உடல் பருமனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிரம்மாண்டமாக ஆக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து பாக்குறோம் நீங்களே நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு அவருடைய சைஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னா, அப்ப இதெல்லாம் கற்பனைக்கே எட்ட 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 முடியாத ஒரு ஒரு செயல் இல்லையா? அப்ப ஒரு நபருடைய உடல் பருமனை எவ்வளவுன்னு சொன்னா கோடான கோடி மக்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்துல போடுவாங்க. அப்ப நரகத்தினுடைய பிரம்மாண்டம் எவ்வளவு பெருசா இருக்கும். அதே போல அந்த நரகத்துக்குள்ளே ஒருவன் விழுவானேயானால் அதிலிருந்து அவன் தப்பிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான நரகத்திற்கு மேலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பாலத்தை அமைக்கிறான். அந்த பாலம் அந்த பாலத்தை கடப்பதற்கு முன்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு இருளை ஏற்படுத்தி விடுவான்.
ஒருவர் பக்கத்துல இருக்கிறார் என்பதை நாம தொட்டுத்தான் பார்த்து அறிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு கருமுன்னு ஒரு ஒரு சின்ன ஒரு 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 இதை கூட நம்ம என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. பக்கத்துல தான் ஆள் இருப்பாரு, ஆனா அவரை கூட நம்மால் பார்க்க முடியாது. அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கார் இருளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி விடுவான். அந்த இருளோடு தான் அவர் அந்த பாலத்தை கடக்க முடியும். இருளோடு எப்படி கடக்க முடியும்? அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதர்கள் செய்த நன்மையின் அளவிற்கு அவர்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி தருவான். இந்த உலகத்துல நான் சரியாக அல்லாஹுவை வணங்கி என்னால் இயன்ற தான தர்மங்களை செய்து, நோன்பு நோற்று, குடும்பத்தாருக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்து, என்னுடைய பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்து, என்னுடைய சமூகத்திற்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்து, என்னால் இயன்ற அளவுக்கு எதுவெல்லாம் நன்மையாக இருக்கிறதோ அதிலெல்லாம் என்னுடைய பங்களிப்பை செலுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு மூட்டைகளை சுமந்து கொண்டு வந்தால் அந்த மூட்டையின் அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெளிச்சத்தை தருவான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர் சொல்றாங்க, ஒவ்வொரு நபரினுடைய அமல்களுக்கு தக்கவாறு அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒளியை கொடுப்பான். ஒருவருக்கு மலை போன்ற அளவுக்கு அல்லாஹ் வெளிச்சத்தை கொடுப்பான், ஒளியை கொடுப்பான். ஒருவருக்கு ஒட்டகத்தினுடைய அளவுக்கு வெளிச்சத்தை கொடுப்பான். ஒருவருக்கு பேரிச்சம்பழத்தின் அளவுக்கு ஒளியை கொடுப்பான். ஒருவருக்கு காலினுடைய பாதம், பாதத்தினுடைய விரல் நுனி அளவுக்கு ஒளியை ஏற்படுத்துவான். அந்த ஒளியினுடைய வெளிச்சத்தின் மூலமாகத்தான் அந்த பாலத்தை அவர்கள் கடக்க முடியும். அப்ப நாம சிந்திக்க வேண்டும், நாம் உலகத்திலே வாழுகிறோம், எதற்காக வாழுகிறோம்? மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்பது தெல்ல தெளிவாக தெரிந்திருந்தாலும் நன்மையான காரியங்கள் என்று வருகின்ற பொழுது அதில் நாம் ரொம்ப ரொம்ப ஒரு அலட்சியத்தை காட்டுகிறோம். நன்மையான நமக்கு நம்ம கடமையான ஒரு ஃபஜ்ர் தொழுதா போதும், லுஹர் தொழுதா போதும், அசர் தொழுதா போதும் இப்படின்னு சொல்லி கடமையான தொழுகை மட்டும் தொழுது விட்டால் போதும், சொர்க்கம் போயிடலாம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அது முற்றிலும் தவறான ஒரு வாதம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில அந்த பாலத்தை கடப்பதற்கு முன்பாக வெளிச்சத்தை கொடுப்பான். அதை நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு அமல்கள் செய்தோமோ அந்த அமல்களுக்கு ஒப்பாகத்தான் அந்த வெளிச்சம் இருக்கும் என்றால் நாம் அமல்களிலே ரொம்ப ரொம்ப அலட்சிய போக்கோடு இருக்கிறோம். அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அமல்கள் தான் நாளை மறுமையிலே நம்மை சொர்க்கத்திற்கு இழுத்துச் செல்லும். அந்த பாலத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதனுடைய இரு புறங்களிலும் பெரிய பெரிய கொக்கிகளை அமைத்திருப்பான்.
அதே போல கருவேல மரத்தினுடைய முற்களை போன்று ரொம்ப தடிமனான முற்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமைத்திருப்பான். அந்த பாலத்திலே நடந்து செல்லுகின்ற பொழுது அந்த பாலம் சறுக்கு பாலமாகவும் வழுக்கு பாலமாகவும் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப அந்த பாலத்தை கடந்து செல்வதே மிக மிக ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் தான், ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த பாலத்தை யார் கடப்பார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து அவனுடைய கடமைகளை செய்து சரியான முறையிலே உலகத்திலே அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காத ஒரு நிலையிலே உலகத்திலே வாழ்ந்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய அமலுக்கு தகுந்தவாறு காற்றினுடைய வேகத்திலே மின்னலினுடைய வேகத்திலே அதை கடந்து செல்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வாங்க. சில இறை நம்பிக்கையாளர்கள், சில மூமின்கள் மின்னல் மின்னல் இப்ப டக்குன்னு வந்துட்டு போயிடும் இல்லையா, அந்த மின்னல் வந்து போகக்கூடிய நிமிடம் செகண்ட் எவ்வளவோ அந்த செகண்ட் அந்த பாலத்தை கடந்து சென்று விடுவார்கள். சில இறை நம்பிக்கையாளர்கள் கண் சிமிட்டக்கூடிய நேரத்திலே அந்த பாலத்தை கடந்து சென்று விடுவார்கள். கண்ணை சிமிட்டுறதுக்கு எவ்வளவு எவ்வளவு செகண்ட், ஒரு செகண்ட் கூட ஆகாது. ஒரு செகண்ட்ல ஜீரோ பாயிண்ட் ஒரு டூ அல்லது த்ரீ அல்லது டென் பர்சன்ட் இருக்கும். ஜீரோ பாயிண்ட் ஒரு டென் கண்ணை மூடி டக்குன்னு தொங்குறோம் இல்லையா, இந்த ஒரு செகண்ட்ல அந்த பாலத்தை கடந்து சென்று விடுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சில நபர்கள் புயல் காற்றை போல கடந்து செல்வார்கள். சில இறை நம்பிக்கையாளர்கள் குதிரையினுடைய வேகம், குதிரைன்னு சொன்னா உலகத்திலேயே சிறந்த குதிரை, ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய குதிரை, அதுதான் நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப உலகத்திலேயே ரேஸ் குதிரை தான் ரொம்ப வேகமா ஓடும் இல்லையா, அந்த குதிரை எந்த ஸ்பீடு ஓடுமோ அந்த அளவுக்கு அந்த பாலத்தை கடந்து விடுவார்கள். சில நபர்கள் ஒட்டகத்தினுடைய ஸ்பீடு கடந்து கடப்பாங்க. சில நபர்கள் அந்த பாலத்திலே தவழ்ந்து தவழ்ந்து அவர்கள் உடம்புகள் எல்லாம் கீறல்பட்டவர்களாக அந்த பாலத்தை விட்டு கடந்து செல்வார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப நாம் நன்மைகளை அமல்களை அதிகமாக சேமித்து வைத்திருந்தால் நாம் மின்னல் வேகத்துல, புயல் காற்று வேகத்துல, கண் சிமிட்டக்கூடிய நேரத்திலே கடந்து விடலாம். ஆனா இது மாதிரியான சம்பவங்களை, இது மாதிரியான நிகழ்வுகளை கேட்கின்ற பொழுது நம்முடைய உள்ளம் என்ன சொல்றது? இறைவனிடத்துல நாம துவா செய்கிறோம், இறைவா மனுஷன் அப்படித்தானே, மனுஷன் பலகீனமானவன், பலகீனமான படைச்சிருக்கிறான். அந்த பலகீனத்தின் பலகீனத்தினுடைய வெளிப்பாடு என்ன நாம் நினைக்கிறோம்? அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வுடைய வல்லமையை கூட நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இது மாதிரியான சம்பவங்களை கேட்கும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம்? அல்லாட்ட யாருலா அந்த கடைசியில ஒருத்தன் போறான் பாரு, அது நானா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பெரும்பான்மையான நபர்கள். இப்ப நம்முடைய ஈமானுடைய அந்த ஸ்ட்ராங் வந்து ரொம்ப லேசா இருக்குதா இல்லையா? நாம் அல்லாஹ்வை பற்றி எப்படி நினைக்கிறோமோ அது மாதிரி தான் அல்லாஹ் நம்ம என்ன பண்ணுவான், ஏத்துக்கிடுவான். இறைவா அந்த கடைசி மனுஷன் போறான் பாருங்க, அவனா நான் இருக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா அந்த மாதிரி அல்லாஹ் ஏற்பாடு பண்ணி வச்சிருவான். அப்ப அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கை, அல்லாஹ்வை பற்றிய அருள், அல்லாஹ்வை பற்றிய அன்பு, அவன் நமக்கு வழங்கக்கூடிய ரஹமத்தை பற்றி நம்ம ஆழமான நம்பிக்கை. நாம எப்படி நினைக்கணும்? இறைவா மின்னல் வேகத்திலே அந்த பாலத்தை கடந்து செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும். ஆனா நமக்கே தெரியுது, நாம நாம செய்த நன்மைகளை காட்டிலும் பாவங்கள் அப்படிங்கிற எடை போடும் பொழுது நன்மைக்கு ஈக்குவலா நம்ம பாவம் வந்துருது, பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில மிகச்சிருது, நம்மை அல்லாஹ் மன்னிப்பானா, நாம் அந்த பாலத்தை கடக்க முடியுமா என்றெல்லாம் நம்முடைய உள்ளம், நம்முடைய சிந்தனைகள் அப்படியே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. எவ்வளவு காலம் நமக்கு அல்லாஹ் நமக்கு டைம் கொடுக்குறான்? படிப்பினை பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நான் காலத்தை வழங்கவில்லையான்னு சொல்லி நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பான். அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் உட்கார்ந்து இறைவா என்னைய திருப்பி கொஞ்ச நேரம் உலகத்துக்கு என்னை அனுப்பே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது படிப்பினை பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நான் காலத்தை வழங்கலையா? எவ்வளவு செய்திகள் சொல்லப்பட்டது, எத்தனை பயான்கள்ல கேட்கிறோம், சொர்க்கத்தை பற்றி, நரகத்தை பற்றி, அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கை பற்றி எத்தனையோ பல மேடைகளில் நாம் கேட்கிறோம். அப்படி கேட்டிருந்தும் அறிந்திருந்தும் கூட நடைமுறை வாழ்க்கையில் நாம் என்ன பண்றோம், ரொம்ப பொறுப்போக்க அலட்சியமாக நாம் இந்த உலகத்திலே பயணிக்கிறோம் என்று சொன்னால் இது எல்லாத்தையும் அல்லாஹ் பார்க்காமலா இருப்பான். நாம் செஞ்ச சின்ன அமல்களாக இருந்தாலும் சரி, சின்ன தவறுகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அல்லாஹ் நாளை மறுமையில கொண்டு வந்து விடுவான். எல்லாமே தெரிந்திருந்தும் கூட நாம் உலக வாழ்க்கையிலே ரொம்ப அலட்சியமாக இறைவனுடைய அந்த நன்மைகளை, சொர்க்கத்தை, நரகத்தை ரொம்ப அலட்சியமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். நம்முடைய ஈமான் பலகீனமாக இருக்கிறது. நம்முடைய ஈமானை பலப்படுத்தணும். சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஆசை விட்டும் ஆசை விட்டா மட்டும் போதாது, அதற்கான பயன்கள் என்ன, அதற்காக என்ன உழைச்சிருக்கிறோம், அதற்காக உலகத்தில் என்ன பாடுபட்டிருக்கிறோம் என்று கேட்கும் பொழுது நம்மை நாமே எடை போட்டுக் கொள்வோமே. நம்மை நாமே எடை போட்டுக் கொண்டால் நாம் சொர்க்கவாதியா நரகவாதியான்னு சொல்லி சும்மா நம்ம நாமளே கேள்வி எடுக்குவோமே. அப்ப அந்த இடத்துல ஒரு யாரா உறுதியாக சொல்ல முடியுமா, நான் சொர்க்கவாதிப்பா, எனக்கு தெரியும், நான் செய்த அமல்களை பற்றி, சம்பாதித்த நன்மைகளை பற்றி எனக்கு தெரியும், இந்த நேரத்துல எனக்கு மரணம் வந்தாலும் எனக்கு கவலை கிடையாது, ஏன் நான் சொர்க்கத்துக்கு எப்படி சொர்க்கத்துக்கு போயிருவேன், அந்த கான்பிடன்ட், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன் என்னிடத்துல பாவங்கள் ரொம்ப குறைவு, என்னிடத்துல நன்மைகள் அதிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோமா? நம்மை நாமளே சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப நம்முடைய ஈமான் ரொம்ப பலகீனமாக இருக்கிறது. நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாலத்தை மின்னல் வேகத்தில் கடந்து போகக்கூடிய ஒரு வாக்கியத்தினை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் தந்துள்ளான்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, ஸிராத் என்ற அந்த பாலத்தை எந்த அளவுக்கு நாம் உலகத்திலே நன்மைகளை சேகரித்தோமோ அந்த அளவுக்கு நாம் மறுமையிலே அந்த பாலத்தை நாம் அல்லாஹ் கொடுத்த அந்த ஒளியின் மூலமாக கடந்து செல்வோம். இப்படி இறை நம்பிக்கையாளர்கள் அந்த பாலத்தை கடந்து அந்த பகுதிக்கு வந்து விடுகின்ற பொழுது அந்த இறை நம்பிக்கையாளர்கள் பாலத்தை கடந்தவர்கள் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு வாக்குவாதத்திலே ஈடுபடுவார்கள். அல்லாஹ்விடத்துல ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவாங்க. என்ன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொன்னா, அதுக்கு முன்னாடி வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு, கோபம், குரோதத்தை எல்லாம் அல்லாஹ் கழட்டிடுவான். ஏன்னா சொர்க்கத்துக்கு போகும் பொழுது இந்த மாதிரியான ஒரு நிலையில யாரும் போக மாட்டாங்க. அவர்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதம், வெறுப்பு எல்லாத்தையும் என்ன பண்ணுவான், எடுத்துட்டு தான் அந்த சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அப்ப சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஃபைனல் ஸ்டேஜ் அந்த நேரத்துல அல்லாஹ்விடத்திலே இந்த பாலத்தை கடந்த இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்விடத்துல ரொம்ப பொம்பளையா கேட்பாங்களா, இறைவா, என்னோடு வாழ்ந்த மக்கள் எல்லாம் அந்த நரகப்பாடுகளே கிடக்கிறாங்களே இறைவா, நான் தொழுகும் பொழுது என்னோடு தொழுதார்கள், நான் நோன்பு வைக்கும் பொழுது என்னோடு சேர்ந்து நோன்பு நோன்பு வைத்த என்னுடைய சகோதரர்கள், நான் நன்மையான காரியங்களிலே ஈடுபடுகின்ற பொழுது அவர்களும் நன்மையான காரியங்களில் ஈடுபட்டார்கள், நான் தர்மம் செய்யும் பொழுது அவர்களும் இப்படி நன்மையான காரியங்களை என்னோடு சேர்ந்து செய்த என்னுடைய சகோதரர்கள் எல்லாம் நரகத்திலே கிடந்தார்களே, அவர்களை அந்த நரகத்திலே இருந்து காப்பாற்று என்று அல்லாஹ்விடத்துல ரொம்ப பெரிய அளவுக்கு கோரிக்கை வைப்பாங்க. உலகத்துல நம்மிடத்துல ஏதாவது ஒரு செயல்களை செய்து அதற்கு உண்டான எவிடன்ஸ், இப்ப உதாரணத்துக்கு விரல் அசைத்தல் சம்பந்தமாக ஒரு மாற்றுக் கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் நம்ம என்ன பண்ணுவோம், அவர்கிட்ட வாதிடும் பொழுது இந்த அதுக்கு ஆதாரம் அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை முன்னிறுத்தி இதுதான் உண்மை என்று எப்படி வலியுறுத்தி அவரிடத்துல சொல்வோமோ அது மாதிரி அல்லாஹ்விடத்தில் இந்த இறை நம்பிக்கையாளர்கள் மூமின்கள் சொல்வார்கள், இந்த மக்களை எப்படியாவது அந்த நரகத்திலே இருந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லி முறையிடுவார்கள் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய கோரிக்கையை ஏற்று, சரி போங்க, யாரெல்லாம் உங்களுடைய கண்ணுக்கு தென்படுகிறதோ உங்களுடைய சகோதரர்களை நீங்க என்ன பண்ணுங்க, நரகத்திலிருந்து மீட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மீட்டு கொண்டு வருவான்.
அப்ப அந்த பாலத்தை கடந்த அந்த சொர்க்கவாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா நரகத்துக்கு போய் அப்படியே அந்த நரகத்துல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நபர்கள் இருப்பாங்க. அப்ப தான தர்மங்கள் செய்து வணக்க வழிபாடுகள் மூலமாக சில பகுதிகளை மட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்துக்கு அவர்களை தீண்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு ஆர்டர் போட்டுருவான். இப்ப தொழுகையாளியினுடைய அந்த உடலை, அந்த அந்த முகத்தை நரகம் தீண்டாது இப்படிங்கிற ஹதீஸ் எல்லாம் பாக்குறோம் இல்லையா? இந்த அடையாளங்களை பார்த்து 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 அந்த நரகத்திலிருந்து என்ன பண்ணுவாங்க, மீட்டு கொண்டு வருவாங்க. பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு பெரிய கருணையாளன் என்பதை இந்த இடத்துல கூட நாம் உணரலாம். இவன் கேட்டது என்ன, இந்த மாதிரி போயிட்டாங்க இறைவா, அவர்களை மீட்டுக் கொண்டு அவர்களை அந்த நரகத்திலிருந்து காப்பாத்துன்னு சொல்லி அல்லாஹ் அல்லாட்ட கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் வந்து ஒரு ஒரு சரி காப்பாத்தி கொண்டு வா அப்படின்னு சொல்லி இவன் காப்பாத்தி கொண்டு வந்துடுறாங்க. திருப்பி அல்லாஹ் என்ன பண்றான், யாருடைய உள்ளத்திலே ஒரு தினார் அளவுக்கு இரையச்சம் இருக்கிறதோ, இறை நம்பிக்கை இருக்கிறதோ, அவரை அந்த நரகத்திலே இருந்து வெளியே எடுங்கள். அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ் நம் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம். பிறகு போறாங்க, ஒரு தினார் அளவுக்கு இருக்கக்கூடிய யாருடைய உள்ளத்திலே ஈமான் இருக்கிறதோ எடுத்துட்டு வராங்க. திருப்பி அல்லாஹ் அல்லாஹ் என்ன பண்றான், மூன்றாவது முறை அனுப்புறான். திருப்பி போ, அரை தீனார் அளவுக்கு யாருடைய உள்ளத்துல ஈமான் இருக்கிறதோ அவரை நீங்கள் நரகத்திலே இருந்து வெளியே இருக்குங்க. திருப்பி போறாங்க, அரை தீனார் அளவுக்கு ஈமான் இருக்கக்கூடியவங்களை என்ன பண்றாங்க, எடுத்துட்டு வராங்க. திருப்பி இப்படி நபிமார்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, இறை நம்பிக்கையாளர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, எல்லா கோரிக்கைகளும் நிறைவு செய்யப்பட்டது. பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கைகளும் நிறைவு செய்யப்பட்டது, இறுதியாக என்னுடைய கோரிக்கை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய கோரிக்கை மட்டும் நிக்குது. உங்களுடைய சாய்ஸ் எல்லாம் முடிஞ்சு, நீங்க யார் யாரையெல்லாம் எடுக்கணும்னு நினைச்சீங்களோ அதை எடுத்து வந்தீங்க, அடுத்து எனக்கு ஒரு வாய்ப்பு, என்னுடைய சாய்ஸ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்துல அவருடைய கையை உள்ளே நுழைத்து ரெண்டு பிடி அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், அல்லாஹ் வந்து நீதியானவன், யாருக்கும் அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், அநீதி செய்து விட மாட்டான். சில நபர்கள் கூட என்ன பண்ணலாம், அதனாலதான் அல்லாஹ் தன்னுடைய கையை என்ன பண்றான், உள்ள நுழைக்கிறான். மூன்று முறை நான்கு முறை நரகத்திலே இருந்து அந்த இறை நம்பிக்கையாளர்களை வெளியே எடுத்ததுக்கு பிறகும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் நரகத்திலே கையை நுழைத்து ரெண்டு பிடி அளவுக்கு அந்த மக்களை எடுத்து என்ன பண்றான், நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறான். அந்த நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அந்த ஜீவ தண்ணீர் என்று சொல்லக்கூடிய அந்த நதியிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை முக்குகிறான். அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் இதற்கு முன்பாக நரகத்திலே இருந்தோமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு.
நம்ம ஆளுங்கள்ட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அதுல அதுல ஒரு பெருமை கூட என்ன பண்ணுவாங்க, பல மக்கள் பெருமையா கூட பேசுவாங்க. நாங்க முஸ்லீம்கள், நாங்க அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஈமான் கொண்டிருக்கிறோம், நாங்க நரகத்துக்கு போனா கூட சொர்க்கத்துக்கு வந்துருவோம் அப்படிங்கிற திமிரான பேச்சுக்கள் பல முஸ்லிம்களிடத்துல நாம பார்க்க முடியும். நான் சொர்க்க நரகத்துக்கு போனா கூட கன்ஃபார்ம் நமக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்லி ஒரு திமிர் பேச்சு, ஆணவ பேச்சு முஸ்லிம்களிடத்துல இருக்க இருப்பதை நாம பார்க்கிறோம். அப்ப நரகத்தை பத்தி இவங்க என்ன நினைச்சுட்டு இருக்கிறாங்க? அல்லாஹ் ஒரு பத்து நாள் போடுவான், இருபது நாள் போடுவான், அப்புறம் எடுத்துருவான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்களா? அல்லாஹ்வுடைய பார்வையிலே நாம் கணக்கிடக்கூடிய ஐம்பது வருடங்கள், சாரி ஐம்பதாயிரம் வருடங்கள் அல்லாஹ்வுடைய பார்வையிலே ஒரு நாள் என்று சொன்னால், அங்கே நரகத்தை பற்றி பேசுகிற பொழுது திருமறை குர்ஆன் சொல்கிறது, யுகம் யுகமாக தங்குவார்கள், யுகம் யுகமாக தங்குவார்கள். எத்தனை கோடி ஆண்டுகள் நரகத்துல போடுவோம். நான் பேசுறோம், திமிரா பேசுறோம், ஆணவமா பேசுறோம். நரகத்துக்கு போனாலும் என்னமா சொர்க்கம் இருக்கு, உனக்கு நிரந்தர நரகம் அப்படின்னு சொல்லி சில பேர் காவிர்கள் கூட பேசுவாங்க. அங்கே யுகம் யுகமாக தங்குவார்கள். அல்லாஹ் கணக்கிடக்கூடிய ஐம்பதனாயிரம் ஆண்டுகள், நாம் கணக்கிடக்கூடிய ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய பார்வையில ஒரு நாள் என்பதற்கு சமம் என்று சொன்னால், அப்ப யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் கற்பனை கேட்டுதான். அல்லாஹ் நரகத்துல போட்டான்னு சொன்னா அங்கே யுகம் யுகமாக அதுக்கு அது எண்ணிக்கையில அது அடங்காது. அத்தனை ஆண்டு காலங்களுக்கு பிறகுதான் அவர் வந்து அந்த நரகத்தில இருந்து வெளியே வர முடியும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பினை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜை வச்சிருக்கிறான். இந்த இந்த பாலத்திலே ரெண்டு முனைகள்ல முக்கியமான ஒரு நிலையை வந்து அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சிருக்கான். அந்த பாலத்தை கடக்கும் பொழுது ரெண்டு விஷயங்கள், இந்த ரெண்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு விஷயத்திலையுமே பெரும்பான்மையான முஸ்லிம் சமூகம் பலகீனமாக இருக்கு. ஒரு முனையில உறவு என்ற ஒரு அம்சத்தை வச்சிருப்பான், இன்னொரு முனையில அமானிதம் அப்படிங்கிற அம்சத்தை வச்சிருப்பான். இந்த உறவையும் அமானிதங்களையும் யார் சரியான முறையிலே பேணுகிறார்களோ அவர்கள் அந்த பாலத்தை கடக்க முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உறவுனை பேணுவோம். அம் நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட அமானிதம், ஒப்படைக்கப்பட்ட பொருள் மட்டும் கிடையாது, ஒப்படைக்கப்பட்ட வார்த்தையும் அமானிதம் தான். ஒப்ப நம்மிடத்துல வந்த ஒவ்வொரு பொருளும் நமக்கு அமானிதம் தான். அப்படி அமானிதத்தையும் உறவுகளையும் பேணி வாழுகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த பாலத்தை கடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவான். அப்படிப்பட்ட நன்மக்களாக எல்லாம் உள்ள இறைவனும் எல்லோரும் ஆக்கியிருந்தார். வாகத்தவனாக இருக்கிறார்.